அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் திருச்செந்தூர் கோவிலில் கொடுக்கப்படும் பன்னீர் இலை விபூதி பற்றி பார்க்கலாம். திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு செல்லும் பக்தர்களுக்கு கொடுக்கப்படும் இலை விபூதி பிரசாதம் விசேஷமானது. பன்னீர் இலையில் விபூதியை வைத்து வழங்குவது போல வேறு எந்த கோவிலிலும் இப்படி வழங்குவது இல்லை. திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் முடித்து கடற்கரையில் நின்றார் முருகப்பெருமான். அவரை துதித்த வேதங்கள் அனைத்தும் பன்னீர் மரங்களாக இவ்விடத்தில் தோன்றின. எனவே இவற்றின் இலைகளும் வேத மந்திர சக்தியை உடையவை என்கிறது புராணம். பன்னீர் இலையில் பத்திரப்படுத்தப்படும் விபூதியில் வேத மந்திர சக்திகள் நிறைந்து விடுகின்றன. தவிர பன்னீர் இலையில் காணப்படும் பன்னிரண்டு நரம்புகள் முருகனது பன்னிரு கரங்களை நினைவூட்டுகின்றன. பன்னிரு கரங்களை கொண்டவர் முருகப்பெருமான். அதுபோலவே பன்னீர் மரத்தில் இலைகளிலும் ஒரு பக்கத்துக்கு ஆறு நரம்புகள் என ஈராறு பன்னிரண்டு நரம்புகள் இருக்கும். பன்னிரு திருக்கரங்களாலே இங்கு விபூதி சந்தன பிரசாதத்தை வழங்குவதாக ஐதீகம். அதனால இது பன்னீர் செல்வம் என்றும் பக்தர்களால் வழங்கப்படுகிறது. அபிநவகுப்தர் என்ற சித்தர் ஆதிசங்கரருக்கு செய்வினை ஏவல் பில்லி சூனியம் செய்தார். இதனால் சூளை நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு ஆதிசங்கரர் ஆளானார். உடல் நலம் பாதிக்கப்பட்ட ஆதிசங்கரர் இறைவனை மனமுருக வேண்டினார். இருந்தும் அவருக்கு நோய் குணமாகவில்லை. அவர் ஒவ்வொரு கோயிலாக சென்று இறுதியாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியிடம் வந்து மனமுருக வேண்டினார். அவர் கையில் பன்னீர் விபூதி பிரசாதம் வழங்கப்பட்டது. பிரசாதத்தை உடலில் பூசிக்கொண்டதோடு அதை உட்கொள்ளவும் செய்தார். சில நாட்களில் அவரை தொற்றி இருந்த நோய் அனைத்தும் முற்றிலும் குணமடைந்தன. அதைத் தொடர்ந்து ஆதிசங்கரர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி மீது மனமுருகி முப்பத்தி இரண்டு பாடல்கள் கொண்ட சுப்பிரமணிய புஜங்க ஸ்லோகம் பாடினார். அந்த முப்பத்தி இரண்டு பாடல்களும் கோவிலின் சிறப்பு, சுவாமியின் மென்மையை போன்றவை குறித்து இருந்தன. அதில் இருபத்தைந்து பாடலில் இலை விபூதியின் மகிமை பற்றி ஆதிசங்கரர் பாடியுள்ளார். சுப்பிரமணியா, நின் இலை விபூதிகளை கண்டால் கால் கை வலிப்பு, காசம், கயம், குட்டம் முதலிய நோய்கள் நீங்கும், பூதம் பிசாசு தீவினை யாவும் விட்டுவிடும் என்று சுப்பிரமணிய புஜங்கத்தின் ஆதிசங்கரர் சொல்லி இருக்கிறார். பன்னீர் இலை என்ற பெயரை காலப்போக்கில் மருவி பன்னீர் இலை என்று கூறப்படுகிறது. பன்னீர் இலை விபூதி பிரசாதம் தினமும் காலை விஸ்வரூப தரிசனத்தின் போது சுவாமி பாதத்தில் வைத்து பூஜித்து பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த இலையை நேராக வைத்து பார்த்தால் திருமுருகனின் வேல் போன்று காட்சியளிக்கும். திருநீற்றை பன்னீர் இலையில் பத்திரமாக வைத்து கொள்வது செல்வத்தை சேமிப்பது போலாகும். பன்னீர் இலை விபூதியை பக்தர்கள் இல்லங்களுக்கு எடுத்து சென்று பூஜை அறையில் பத்திரப்படுத்தி வியாதிகள் வந்தால் செந்தில் முருகனை வேண்டி அணிந்து கொள்கிறார்கள். சுமார் முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் திருவாவடுதுறை ஆதீனத்தை சேர்ந்த ஸ்ரீலஸ்ரீ தம்பிரானவர்கள் செந்தூர் மேல கோபுரத்தை நிர்மாணித்தார்.
பொருள் பற்றாக்குறை ஏற்படவே கூலியாட்களுக்கு கூலிக்கு பதிலாக இலை விபூதியை கொடுத்து தூண்டுகை விநாயகர் கோயிலை தாண்டி சென்ற பின் திறந்து பார்க்கும்படி கூறினார். அதன்படி திறந்து பார்த்த பொழுது தத்தம் வேலைக்குரிய கூலி அதில் வைக்கப்பட்டிருப்பதை பார்த்து கூலியாட்கள் மெய் சிலிர்த்து போயினர் என்கிறது கோயில் வரலாறு.
திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க கண்டிப்பாக. அது வந்து முருகருடைய குருஸ்தலம். நீங்கள் இங்கே கிடைக்கிற பன்னீர் விலை விபூதி பிரசாதத்தை வச்சுருக்கிறது மூலயமா செல்வ கடாட்சத்தோடு நோய் நொடி இல்லாமல் நிம்மதி சந்தோஷத்தோடு வாழ முடியும். நன்றி.